Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு உண்மை சம்பவத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான விடயம், தமிழ்நாட்டு அரசியல் பரப்பில் தற்போது நிகழ்ந்திருக்கின்ற ஒரு துயரகரமான சம்பவம். நடிகர் விஜய் அரசியலில் கால் பதித்து ஏறக்குறைய 1.5 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அதாவது வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னின்று அவர் தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்போது அவர் மும்முரமாக பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக சனிக்கிழமைகளில் மாத்திரம் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர் அதற்கு கூறும் காரணம் என்னவென்றால், சனிக்கிழமைகளில் யாருக்கும் ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு நாளாக இருக்கிறது, அனைவரும் வீட்டில் இருப்பார்கள், ஆகவே அன்றைய தினத்தில் மாத்திரம் பிரசாரத்தை முன்னெடுப்பதென்று உத்தேசித்திருக்கிறார்கள். இதனை அவர் உத்தியோகபூர்வமாகவும் அறிவித்திருந்தார். அந்த வகையில் முதல் 2 சனிக்கிழமைகளில் பிரசார நடவடிக்கைகள் எவ்வித பிரச்சனையுமின்றி இனிதே நிறைவு பெற்றிருந்தன. குறிப்பாக அந்த கூட்டத்தில் அந்த 2 சனிக்கிழமைகளில் மாத்திரம் ஏறக்குறைய 10,000 15,000 பேர் வரை கலந்து கொண்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஆனால் இது உத்தியோகபூர்வ தகவல் இல்லை, ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தலைவனை காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாத்திரமில்லாமல் ஒரு ரசிகனாக கூடிய தொண்டர்கள்தான் அதிகம் என்று சொல்லுகிறார்கள். இந்த தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆரவாரங்களுடன் விஜய் களப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது கடந்த சனிக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு துயரகரமான சம்பவம் நிகழ்ந்திருந்தது. குறிப்பாக கரூரில் ஒரு குறுகிய சாலையில் அவருக்கு பிரசார இடம் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த இடத்தில் கூட்ட நெரிசலின் காரணமாக ஏறக்குறைய 40 பேர் உயிரிழந்ததாகவும் சொல்கிறார்கள். இதில் துயரகரமான விடயம் என்னவென்றால் அப்பாவி குழந்தைகள் இறந்ததுதான். அந்த கூட்ட நெரிசலில் குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என்பது பெற்றோர்களும் யோசிக்கவில்லையா என்பதுதான் ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகின்ற ஒரு இடத்தில் சிறிய குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லோரும் அங்கு செல்ல வேண்டுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. முழுக்க முழுக்க இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிழையாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதே நேரத்தில் ஆளும் கட்சியின் சூழ்ச்சியே இத்தனை உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்று மற்றொரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதில் என்னென்ன உண்மைகள் இருக்கிறது என்பதை சற்று தீவிரமாக அல்லது தீர்க்கமாக நாம் ஆராய வேண்டும். குறிப்பாக விஜயன் பிரசாரத்திற்காக ஒரு விசாலமான நிலப்பரப்பை தவெகவினர் கோரியிருந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் கேட்ட நிலம் வழங்கப்படாமல் மிகவும் குறுங்கலான ஒரு ஒடுங்கிய சாலை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவும் கூட்ட நெரிசல் அதிகமானதற்கும் பல உயிர்கள் பலியானதுக்கும் ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அதே நேரத்தில் சம்பவ இடத்தில் இருக்கக்கூடிய இருந்த மக்கள் தான் நேரில் கண்ட சாட்சிகள் சொல்வது என்னவென்றால், அங்கு போலீசார் பெருமளவில் இல்லை, அவர்கள் ஒழுங்கான பாதுகாப்பை தரவில்லை, அரசாங்கம் எங்களுக்கு போதிய இடவசதியை செய்து கொடுக்கவில்லை. ஒரு கட்சி என்பதையும் தாண்டி ஒரு நடிகனாகவே இருந்தாலும் அந்த நடிகனை பார்ப்பதற்கு ஏராளமான குழுக்கள் திரளும் பொழுது அங்கு பரந்த அல்லது விசாலமான நிலப்பரப்பை வழங்க வேண்டியது ஆளும் அரசாங்கத்தினுடைய ஒரு கடமை. அதை அவர்கள் சரியாக செய்யவில்லை என்று மக்களே குற்றம் சாட்டுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் போலீசாரின் விடயம் அல்லது போலீசார் கூறுவது என்னவென்றால், இவர்கள் 10,000 பேருக்கு மாத்திரம்தான் அனுமதி கோரியிருந்தார்கள். ஆனால் வருகை தந்ததோ ஏறக்குறைய 25,000-த்திலிருந்து 30,000 பேர் வரை இருந்திருக்கலாம். 150, அதற்கு முதல் நாள் நடந்த கூட்டத்துக்கு நாங்கள் 150 பேரை பாதுகாப்புக்காக ஒதுக்கி இருந்தோம். ஆனால் இந்த விஜயினுடைய பிரசார கூட்டத்துக்கு நாங்கள் 500 பேரை பாதுகாப்புக்காக ஒதுக்கி இருந்தோம். ஆக எங்களுடைய தரப்பில் எவ்வித பிழையும் இல்லை என்ற வகையில் காவல்துறையினரும் சொல்லியிருக்கிறார்கள். தற்போது கழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 3 பேர் மீது வழக்கு தாக்கல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் சென்றதுதான் பல உயிரிழப்புகள் அந்த சம்பவம் நிகழ்வதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. முன்னதாக நடைபெற்ற கூட்டத்தில் கூட இதே போன்று ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி கூட்டத்தின் நடுவே சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு விசாலமான பரப்பு இருந்தபடியால் அந்த ஆம்புலன்ஸ் இலகுவாக சென்றது. மக்களுக்கு எவ்வித சேதங்களும் ஏற்படவில்லை. இதனை தான் டிஎம்கேவும் எதிர்பார்த்திருந்ததாகவும் மற்றொரு தரப்பினர் சொல்கிறார்கள். பிரபல ஊடகவியலாளர்கள், அங்கிருக்கக்கூடிய பிரபல ஊடகவியலாளர்கள் கூறுவது என்னவென்றால், இது ஆளும் கட்சியினுடைய திட்டமிட்ட சதியாக இருக்கலாம். விஜய் இப்படி ஒரு சூழ்நிலையில் சிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. முன்னதாக எத்தனையோ உயிரிழப்புகள், பலிகள் இடம்பெற்றிருந்தன. ஆனாலும் கூட இந்த கரூரில் இடம்பெற்ற இந்த விபத்தை தொடர்ந்து முதலமைச்சர் உடனடியாக உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். சம்பவ இடத்திற்கு அந்த பிரதேசத்தினுடைய எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி வந்திருந்தார். இப்படி பல விஷயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. மக்களுடைய பிரதான கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் எழுவதற்கு ஆளுங்கட்சியினுடைய இந்த துரித நடவடிக்கைகள் மிக முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. எது எவ்வாறாயினும் இந்த கூட்டத்தில் 40 உயிர்கள் பலி போகியிருக்கின்றன. இந்த 40 உயிர்களுக்கு இழப்பீடாக தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் விஜயனுடைய தரப்பில் இருந்து 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சம்பவம் விஜய் கைது செய்யப்படுவதற்கு உந்துதலாக அமையுமா என்பது ஒரு புறம் இருக்க, சில மாணவ அமைப்புகள் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற வகையில் வீட்டின் முன்பு போராடி வருவதாகவும் நிறைய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருந்தது. பல காணொளிகள் இது சம்பந்தமானது வெளியாகி இருந்தது. எவ்வாறாயினும் தற்போதைய காலப்பகுதியில் முன்பிருந்தது போல சில அரசியல் விடயங்களை ரகசியமாக செய்வதற்கில்லை. ஏனென்றால் தற்போது அனைத்து தரப்பிலிருந்தும் கேமராக்கள் இருக்கிறது, எல்லோருமே உடனுக்குடன் தகவல்களை பெறக்கூடிய வசதிகள் இருக்கிறது. கரூரில் நடந்த அந்த துயரமிகு சம்பவம் இடம்பெற்று சிறிது நேரத்திலேயே அங்கு என்னவெல்லாம் நடந்திருந்தது, கூட்டத்திற்குள் சில வேறு ஆட்கள் புகுந்திருந்ததாகவும் அவர்கள் கால்களால் எல்லாம் மிதித்ததாகவும் கூட மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உண்மை தகவல்களை கனகாலத்திற்கு மூடி மறைக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.